CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது NGO காலனி பக்கத்தில் ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் பெரிய தார் ரோடு பாருங்கள். பெரிய வடக்கு திசையை பார்த்து உங்களுக்கு 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது நம்மகிட்ட. வடக்கு திசையை பார்த்து டிடிசி அப்ரூவ்டில் அந்த நான் NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இந்த இடத்துக்கு வந்துடலாம். உங்களுக்கு சூப்பராக திசையை பார்த்து நான் இப்போ வீடு போடுறதுக்கு அங்கே லைன் எடுத்தாச்சு. பக்கத்தில் இந்த பிளாட்டுக்குள்ளேயே வீடு போடுறதுக்கு லைன் எடுத்தாச்சு. விரிவாக்கத்துல எல்லாம் உங்களுக்கு வீடுகள் எல்லாம் இருக்குது. என்ன பாருங்கள், தெரியுது பாருங்கள், தெரியுது அங்கெல்லாம் வீடுகள் தெரியுது பாருங்க. இல்லை, அது விரிவாக்கம். இது மொத மொத போட்ட டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. நல்ல செழிப்பான இடம் உங்களுக்கு. மொத்தம் நமக்கு இதில் 2 பிளாட்டுக்கு விற்பனைக்கு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு வீடியோஸ் பாருங்கள் தொடர்ந்து. நம்ம Chris land promoter NGO colony பகுதியில் டிடிசி அப்ரூவ்டில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நல்ல பிளாட் வாங்கி போடணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இங்கே ஒரு சென்ட்டுக்கு NGO காலனி பகுதி சொல்லும்போது 14 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரை நமக்கு இடங்கள் இருக்குது. மார்க்கெட் ரேட் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வந்துட்டு. உடனே கால் பண்ணுங்கள். உங்களை நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு பார்த்து முடித்து தரலாம். வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். நன்றி, வணக்கம்.